ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆறாம் பாடத்தில் உள்ள ஒன் வேர்ட்ஸ்க்கான பார்க்க போகிறோம். மொதல் 7 ஒன் வேர்டுக்கான answers. So sine square theta plus 1 by 1 plus tan square தீட்டாவோட மதிப்பு. Sine square theta plus 1 by 1 plus tan square தீட்டாவோட மதிப்பு வந்து என்னென்னா secant square theta. 1 by சீக்கனை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? காஸ் ஸ்கொயர் தீட்டா அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ sine square theta plus cos square theta இதோட மதிப்பு 1. ஸோ நமக்கான ஆன்சர் 1. அடுத்த question, tan theta cosecant square theta minus tan தீட்டாவுடைய மதிப்பு என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இதை டேன் தீட்டா நமக்கு ஒன்று மூலம் இருக்குது, அதை நம்ம வெளியே எடுத்துடலாம். அப்போ கொசிக்கன் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் 1 அப்படின்னு கிடைக்கும். நமக்கு தெரியும் 1 ப்ளஸ் காட் ஸ்கொயர் தீட்டாவோட மதிப்பு கொசிக்கன் ஸ்கொயர் தீட்டா அப்படின்னு. இப்போ நமக்கு இந்த 1 இங்கே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா கொசிக்கன் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் 1 ஆயிரும். அப்போ அதுக்கு பதிலாக இங்கே நம்ம என்ன போட்டுக்கலாம்? காட் ஸ்கொயர் தீட்டாவை போட்டுக்கலாம். இப்போ tan theta into cot square theta. நமக்கு காட்னா என்னன்னு தெரியும், 1 by tan. So 1 by tan square theta. அப்போ ஒரு டேனும் டேன் கேன்சல் ஆயிரும், இன்னொரு 1 பை டேன் தீட்டா இருக்கும். 1 பை டேன் தீட்டானா அதை எப்படி எழுதிக்கலாம்? காட் தீட்டா. ஸோ நமக்கான ஆன்சர் காட் தீட்டா. அடுத்து பாருங்கள், மூணாவது ஒன்று sine alpha plus cosecant alpha whole square plus cos alpha plus secant alpha whole square equal to k plus tan square alpha plus cot square alpha எனில் கேயின் மதிப்பு காண்க. இங்கே நமக்கு a plus b whole square formula தான் நம்ம செய்ய போகிறோம். First sine alpha plus cosecant alpha whole square a plus b whole square formula போட போகிறோம். அப்போது sine square alpha plus 2 sine alpha cosecant alpha plus cosecant square alpha plus இந்த இதுக்கும் அதே மாதிரி cos alpha plus secant alpha whole square இதுக்கும் அதே ஃபார்முலா தான் போட போகிறோம், ஏ ப்ளஸ் பி ஃபார்முலா. அப்போ cos square alpha plus 2 cos alpha secant alpha plus secant square alpha. நமக்கு இங்கே கேவோட மதிப்பு தான் தேவை. அப்போ இது எல்லாமே இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா minus tan square alpha minus cot square alpha equal to கேன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா இங்கே ஒரு plus cos square, sine square theta plus cos square theta மதிப்பு 1. ஸோ அதுக்கு பதிலாக 1 அப்படின்னு பிரதியிட்டலாம். 1 by sine alpha into cosecant ஆல்ஃபாவா? கொசிக்கன் என்னது? 1 பை சைனா. இப்போது 2 into sine alpha into 1 by சைனுன்னு மாற்றிக்கலாமா கொசிக்கன்? அப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆகி வெறும் 2 மட்டும் இருக்கும். இப்போ ப்ளஸ் 2 இதுக்கு பதிலாக. அதே மாதிரி இங்கே கொசிக்கன் ஸ்கொயர் ஆல்ஃபா அப்படி இருக்கும். இங்கே plus 2 cos alpha secant alpha, secant என்னது 1 பை காஸ், அதே இங்கே போட்ட மாதிரி தான் 2 காஸ் ஆல்ஃபா இன்ட்டு சீக்கனுக்கு பதிலாக 1 பை காசுன்னு எழுதிக்கலாம். இது ரெண்டும் கேன்சல் ஆகிரும். ஆன்சர் இங்கே ஒரு 2 இருக்கும். இப்போ இந்த கொசிக்கன் ஸ்கொயர் ஆல்ஃபா plus secant square alpha minus tan square alpha minus cot square alpha. இப்போ இதுதான் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதை கூட்டிக்கலாம். 2 + 2 4 + 1 5. இப்போ 5 plus cosecant square alpha plus secant square alpha minus tan square alpha minus cot square alpha. இப்போ இதை என்ன பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா அப்படியே விரிச்சு எழுதுங்க. கொசிக்கன் எழுதலாம் 1 பை சைன் ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கலாம். ப்ளஸ் சீக்கன்னா 1 by cos square minus டேனுக்கு தெரியும் நமக்கு sine square by cos square, sine by cos தானே டேன். அதே மாதிரி காட்னா cos by sine, so cos square by sine square. இப்போ இந்த 1 பை சைன் ஸ்கொயரையும் இந்த சைன் ஸ்கொயரையும் எடுத்துக்க போகிறோம். அப்போ அங்கே பகுதி ஒன்றா இருக்க தொகுதியை நம்ம கூட்டிக்குவோம் இல்லையா? அப்போ சைன் ஸ்கொயர் இந்த 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் ப்ளஸ் அதே மாதிரி இந்த 1 பை காசு இந்த காசும் எடுத்துக்க போகிறோம். இப்போ பகுதி சேமாக இருக்குது, cos square 1 minus sine square. இப்போ 5 ப்ளஸ் 1 மைனஸ் காஸ் எப்படி எழுதிக்கலாம்? சைன் ஸ்கொயர். ஏன்னா sine square plus cos square ஆல்ஃபாவோட மதிப்பு 1 நமக்கு தெரியும். அப்போது இந்த காஸ் ஸ்கொயர் இங்கே கொண்டு வந்தோன்னா 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர்னு கிடைக்குமா? இப்போ 1 மைனஸ் காஸ் ஸ்கொயருக்கு பதிலாக சைன் ஸ்கொயரை நம்ம என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். அதே மாதிரி 1 மைனஸ் சைன் ஸ்கொயர், சைன் எங்கே கொண்டு போயிட்டோம் அப்படின்னா காசுன்னு மாற்றிக்கலாமா? இப்போ cos square alpha by cos square alpha cancel ஆயிரும், இதுவும் கேன்சல் ஆயிரும். இப்போ 5 + 1 + 1 7. ஸோ நமக்கான ஆன்சர் வந்து என்னது? 7. அடுத்த onewords sine theta plus cos theta A, அதே மாதிரி secant theta plus cosecant theta வந்து பி. எனில் b into a square minus 1ஓட மதிப்பை கண்டுபிடிக்கணும். இப்போ பின்னா என்ன வச்சுருக்காங்க? Secant theta plus cosecant theta. Okay, A ஸ்கொயர்னால் இப்போ இதை ஸ்கொயர் பண்ணணும். அப்போ whole square formula sine theta plus cos theta whole square minus 1. இந்த secant theta plus cosecant theta அப்படியே இருக்கட்டும். இது a plus b whole square formula போட்டுக்கலாமா? அப்போ sine square theta plus 2 sine theta cos theta plus cos square theta minus 1. இப்போ சைன் ஸ்கொயர் தீட்டா இந்த ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா பதிலாக 1ன்னு போட்டுக்கலாம். Plus 2 sine theta cos theta minus 1 கணக்கு. இப்போ 1 1 கேன்சல் ஆயிரும். 2 sine theta cos theta மட்டும் இருக்கும். இதை இங்கே கொண்டு போய் பெருக்கிக்கோங்க. இப்போ 2 sine theta cos theta into secant theta plus அதே மாதிரி 2 sine theta cos theta into cosecant theta. ஓகேவா?
ஸோ இப்போ இந்த சைக்கனை 1 பை காஸ் அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ 2 sine theta cos theta into 1 by cos plus 2 sine theta cos theta, இந்த கொசிக்கனை 1 பை சைன் அப்படின்னு எழுதிக்கலாம். காஸ் காஸ் கேன்சல் ஆயிரும், சைன் சைன் கேன்சல் ஆயிரும். அப்போ இது ரெண்டுலேயும் 2 ஒன்று போல் இருக்கும், அதை வெளியே எடுத்துடலாம். இங்கே ஒரு சைன் தீட்டா ப்ளஸ் இங்கே ஒரு காஸ் தீட்டா இருக்கும். சைன் பை காசை நமக்கு என்னென்னு கொடுத்துருக்காங்க கொஷினில்? ஏ அப்படின்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ அதுக்கு பதிலாக ஏ அப்படின்னு நம்ம பிரதியிட்டோம் அப்படின்னா இந்த ஆன்சர் நமக்கு என்ன இருக்கும்? 2a. So நமக்கான ஆன்சர் 2a. So அடுத்த onewords, 5x equal to secant theta மற்றும் 5 by x equal to tan theta எனில் x square minus 1 by x ஸ்கொயரோட மதிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறப்போ 5x whole square equal to secant square theta. அதே மாதிரி 5 by x whole square equal to tan square theta இல்லையா? இப்போ 25x square equal to secant square theta. அதே மாதிரி 25 by x square equal to tan square theta. First square பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் வேணும், 25 அங்கே கொண்டு போயிருங்க. இப்போ secant square theta by 25, 1 by x square அப்படி வச்சுக்கலாம். இந்த 25 இங்கே வந்தால் பை 25. நமக்கு தேவை x square minus 1 by x square. இப்போ ரெண்டையும் கழிக்கணும் அப்படின்னா secant square theta by 25 minus tan square theta by 25. இப்போ இங்கே பகுதி ஒன்று போல் இருக்கிறதுனால தொகுதியை கழிச்சிக்கலாம். Secant square minus tan square theta நமக்கு ஆல்ரெடி தெரியும் 1 plus tan square theta equal to secant square theta அப்படின்னு. இப்போது இந்த டேன் இங்கே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா secant square minus tan square அதோட மதிப்பு என்ன? 1. ஸோ அப்போ அதுக்கு பதிலாக 1 பை 25. ஸோ நமக்கான ஆன்சர் 1 பை 25. அடுத்த ஒன்று, sine theta equal to cos theta எனில் 2 tan square theta plus sine square theta minus 1ஓட மதிப்பு கேட்டிருக்காங்க. சைனும் காசும் நமக்கு எப்பவும் ஒன்று போல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீட்டா வேல்யூ வச்சு நமக்கு முக்கோணவியல் அட்டவணை தெரியும்ல, 0 டிகிரிக்கு, 30 டிகிரிக்கு, 45 டிகிரிக்கு, 60 டிகிரிக்கு, 90 டிகிரிக்கு. அப்போது இங்கே எப்போ சைன் மதிப்பும் காஸ் மதிப்பும் அந்த அட்டவணையில் ஒன்று போல் இருக்கும் அப்படின்னா 45 டிகிரியில் ரெண்டோட மதிப்பும் சேமாக இருக்கும். அப்போ இங்கே ஒவ்வொன்றுக்கும் நம்ம டேன் தீட்டாக்கு வந்து 45 டிகிரி போட்டோம் அப்படின்னா 2 tan square 45 degree plus sine square 45 degree minus 1. இதுக்கு தான் இப்போ மதிப்பு கண்டுபிடிக்கணும். டேன் 45ஓட மதிப்பு 1, அப்போ 1ஓட ஸ்கொயர் 1 தான். அப்போது 2 இன்ட்டு 1 2 ப்ளஸ் சைன் 45ஓட மதிப்பு 1 பை ரூட் 2. ஸோ 1 பை ரூட் 2 ஸ்கொயர் பண்ணால் 1 பை 2 ஆகும், மைனஸ் 1. இப்போ ரெண்டையும் ஒன்றையும் கழிச்சா 1 ப்ளஸ் 1 பை 2. இப்போ நம்ம இதை குறுக்கு பெருக்கல் எடுத்து கூட்டணும் அப்படின்னா 2 ப்ளஸ் 1 பை 2, அப்போ 3 பை 2. ஸோ நமக்கான ஆன்சர் வந்து 3 பை 2.
அடுத்து எக்ஸோட மதிப்பு ஏ tan theta, ஒய்யோட மதிப்பு பி சீக்கன் தீட்டா எனில் இதோட மதிப்பு என்ன? இப்போ இந்த ஒன் வேர்டுக்கு நமக்கு ஆப்ஷனை வச்சு தான் செக் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் படி y square by b square இருக்கும். ஸோ அதான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம், y square by b square. அப்போ இங்கே என்ன வரும்? B square secant square theta by b square. அதுக்கடுத்து x square by a square. அப்போ எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸ் என்னது? A square tan square theta by a square. அப்போ இது கேன்சல் ஆயிரும். அதே மாதிரி இங்கே b square b square cancel ஆயிரும். அப்போ ரெண்டையும் இங்கே minus, so y square by b square minus x square by a square கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இது secant square theta minus tan square theta. Secant square theta minus tan square theta மதிப்பு 1. ஸோ அப்போ இங்கே y square by b square minus x square by a square equal to 1. இதுதான் நமக்கு சரியான ஆன்சராக இருக்கும். இந்த எந்த ஒரு ஈக்குவேஷனும் இங்கே வந்து சரியாக வராது. இப்போ நமக்கான answer y square by b square minus x square by a square equal to 1. இதுதான் இதனுடைய மதிப்பு. இப்போ 7 ஒன் வேர்டுக்கு பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம அடுத்த மீதி இருக்கிற ஒன் வேர்ட்ஸ்க்கு பார்த்துக்கலாம்.